வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். நம்ம சென்டம் ஆப்பில் டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி அக்டோபர் 28க்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ். ஸோ எல்லாருக்கும் ஒரு நற்செய்தி என்ன அப்படின்னா, இன்னைக்கு அண்டர் கிராஜுவேட் லெவல் RRB NTPCக்கு under graduate level 12th pass ஆனவங்க வரைக்கும் எக்ஸாம் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நோட்டிஃபிகேஷன் வெளில வந்திருக்கு. ஸோ இந்த வாட்டி எப்போ அது எண்டு டேட் அப்படின்னா 27 நவம்பர் 27க்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிடணும். ஓகேவா? ஸோ இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அக்டோபர் 21க்கு உண்டான ஃபுல் கரண்ட் அஃபேர்ஸ் பார்ப்போம். 2025ஆம் ஆண்டில் பாகிஸ்தானுடனான மேற்கு எல்லையில் இந்தியாவால் தொடங்கப்பட்ட வருடாந்திர முப்படை போர் பயிற்சியின் பெயர் என்ன? அதாவது western border with Pakistan tri service combat exercise, tri service combat எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இதோட பேர் என்ன அப்படின்னா திரிசூல் பயிற்சி. ஓகேவா? மூணு இதுங்கிறதுனால திரிசூல் பயிற்சி, வருடாந்திர முப்படை பயிற்சி இது. இந்தியா லான்ச்டு ஆனுவல் திரிசூல் 2025 அப்படிங்கிறது வெஸ்ட் பார்டர் வித் பாகிஸ்தானோட. என்ன அப்படின்னா இதில் ஆர்மி வருவாங்க, நேவி வருவாங்க, ஏர்ஃபோர்ஸ் வரும். அதுதான் திரிசூல். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் இதில் வந்து, அப்புறம் warning over Pakistan military buildup near அந்த சர்க்ரிக் 96 கிலோமீட்டர் டைடலில் இருக்குது. சர்க்ரிக்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. ஓகேவா? தனது வருடாந்திர திரிசூல் முப்படை போர் பயிற்சியை பாகிஸ்தானுடனான மேற்கு எல்லையில தொடங்கியிருக்காங்க. இது இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படையை உள்ளடக்கியது. சர் கிரிக் அருகே பாகிஸ்தானில் இராணுவ குவிப்பு குறித்து பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் என்ன பண்ணியிருக்காரு? எச்சரிக்கை விட்டிருக்கிறாரு. ஓகேவா? சர்க்ரீக் என்பது குஜராத்தின் ரான் ஆஃப் கட்ச் மற்றும் பாகிஸ்தானின் சிந்து மாகாணத்திற்கும் இடையே 96 கிலோமீட்டர் நீளமுள்ள ஒரு அலை முகத்துவாரம் தான் இது. ஓகேவா? அக்டோபர் 30 முதல் நவம்பர் 10 வரை வான்வெளியை கட்டுப்படுத்தும் ஒரு நோட்டம் விமான வீரர்களுக்கான அறிவிப்பு இது. ஓகே, அக்டோபர் 28, 29 அன்று இந்த பயிற்சி வழக்கமாக இருந்தால் இந்த ஆண்டு பெரியதாகவும் சிக்கலாகவும் உள்ளது. ஓகே, வேற என்னென்ன பயிற்சி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் நம்ம பார்த்தோம். கடல் வானம் 2025 பயிற்சி, நேட்டோ உறுப்பு நாடுகள், அப்புறம் ஸ்லைனெக்ஸ் இலங்கை இந்தியா கடற்படை, அப்புறம் யூத் அபியாஸ் இந்தியா மற்றும் அமெரிக்கா, அப்புறம் இந்திரா பயிற்சி இந்தியா மற்றும் ரஷ்யா. ஸோ இது நேத்தி உள்ள கரண்ட் அஃபேர்ஸ்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ இதையும் பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? இரண்டாவது கொஸ்டின் என்ன அப்படின்னா, புயல் வந்து சின்ன வெளியில் வந்திருக்கு. Cyclone Montha formed over the southern eastern Bay of Bengal, which country named the cyclone அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து தாய்லாந்து. ஓகேவா? என்ன அப்படின்னா தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் உருவான மோந்தா அப்படிங்கிற ஒரு புயல். இந்த புயலுக்கு எந்த நாடு பேர் வச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோந்தா புயல் எங்க இருக்கு பாருங்க. ஓகேவா? இது வந்து தாய்லாந்து பேர் வச்சிருக்கு. ஓகேவா? தாய்லாந்து. அக்டோபர் 25 2000 அன்று தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் உருவான காற்றழுத்த தாழ்வு பேருக்கு பேர் என்ன அப்படின்னா புயல்னு சொல்லுவாங்க. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலை மோந்தா என்ற புயலாக வலுப்பெற்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கு. அக்டோபர் 27ஆம் தேதிக்குள் ஒரு சூறாவளி புயலாக மாற வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது அக்டோபர் 28ஆம் தேதி மாலை அல்லது இரவு ஆந்திர பிரதேச கடற்கரையோரம் கரையை கடக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? புயல் அடுத்த சில நாட்களுக்கு ஒடிசா, தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசல புதுச்சேரி போன்ற மாநிலங்களில் மழை இருக்குன்னு சொல்றாங்க. இந்த மோந்தா புயல், அதாவது இந்திய வானிலை ஆய்வு மையம் இதை தெரிவிச்சிருக்கு இந்த மோந்தா புயலை பத்தி. ஓகேவா? இந்த மோந்தாங்கிற பேருக்கு என்ன ரீசன் இருக்கு? மோந்தா சூறாவளியின் பெயர் சூட்டுதல் நமக்கு இதானே தெரியணும். மோந்தா என்ற பெயரை தாய்லாந்து வழங்கியிருக்கு. தாய்மொழியில மோந்தா அப்படின்னா அர்த்தம், அதாவது என்ற ஆழமான மலர், அழகான மலர், சாரி அழகான மலர் என்பதுதான் மோந்தா அப்படின்னா. இது உலக வானிலை அமைப்பின் குழுவின் ஒவ்வொரு உறுப்பு நாடும் சூறாவளியை பத்தி ஒவ்வொரு நாடும் பேர் வைக்கும். ஓகேவா? அதே மாதிரிதான் கஜான்னா பாருங்க, இலங்கை தான் வச்சிருக்கோம். கடந்த மாத தொடக்கத்துல அரபிக்கடலில் சக்தி சூறாவளி உருவானது. இலங்கை அந்த புயலுக்கு பேர் வச்சது சக்தின்னு. ஸோ தலைநகரம் இது வந்து தாய்லாந்தோடது பாங்காக்கு. நாணயம் வந்து தாய் பாட்டு. அதிகாரப்பூர்வ மொழி வந்து தாய். பிரதமர் வந்து அனுட்டின் சார்ன் விரகுல். ஓகேவா? அப்புறம் அருணாங்க திட்டம் என்பது அமைப்பின் முயற்சி. ஓகேவா? அது என்ன ப்ராஜெக்ட் அருணாக் அப்படின்னா பார்டர் ரோடு ஆர்கனைசேஷன் பண்றது. அருணாக் அப்படின்னா ப்ராஜெக்ட் அருணாக், ப்ராஜெக்ட் அருணாக் அப்படின்னு சொல்லிட்டு இது பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் இருக்குங்களா, பார்டர் ரோடு ஆர்கனைசேஷன். அதாவது பாகிஸ்தான் அந்த இந்தியாவில் இருக்கிற பார்டர் ரோட்ல இந்த ஹிமாலயஸ்லாம் இவங்க தான் வந்து ரோடுலாம் போடுவாங்க, டனல்லாம் கட்டுவாங்க. ஓகேவா? இவங்க வந்து எல்லை சாலை அமைப்பு, எல்லை சாலைகள் அமைப்பின் அருணாங் திட்டம் சமீபத்தில் அதன் 18வது நிறுவன தினத்தை கொண்டாடி இருக்கு. 2008 முதல் இது அருணாச்சல பிரதேசத்தில் செயல்பட்டு வருது. ஓகேவா? இந்த திட்டத்தின் பெயர் வந்து அருணாச்சல பிரதேச மாநிலத்திலிருந்து பெறப்பட்டிருக்கு, ஆயுத படைகளின் செயல்பாட்டு தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்காக. ஓகேவா? ஏன்னா ஆர்மி இந்த பார்டர் ஏரியாலாம் எல்லாமே வந்து ஆயுத கிடங்கெல்லாம் சீக்கிரம் போகணுங்கிறதுக்காக இந்த பார்டர் ரோடு ஆர்கனைசேஷன் என்ன பண்ணுவாங்க, ரோடுஸ்லாம் பக்காவாக மெயின்டைன் பண்ணுவாங்க, டனல்ஸ் இதெல்லாம். ஓகே, அப்போதான் நம்ம ஈஸியாக நம்ம பார்டரை சேஃப்டி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக. ஸோ நீடித்த மற்றும் நிலையான சாலைகளுக்கு எஃகு கசடு, வெட்டு மற்றும் மூடிய சுரங்க பாதைகள், ஜியோ செல்கள், பிளாஸ்டிக் மற்றும் கேபியன் சுவர்கள் போன்ற பல தொழில்நுட்பங்களை வச்சு இவங்க பார்டர் ரோடு ஆர்கனைசேஷன் கட்டமைப்பு நிறையா படுத்துறாங்க. ஓகே, எல்லை சாலைகள் அமைப்பு இது எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உருவாக்கம் மே 7, 1920, தலைமையகம் புதுடெல்லி, இயக்குனர் ஜெனரல் லெப்டினன்ட் ஜெனரல் ரகு ஸ்ரீனிவாசன், தாய் அமைப்பு பாதுகாப்பு அமைச்சகம் டிஃபென்ஸ்ல இருக்கு. ஏன்னா இங்கே பார்டர் அதிகமாக இருக்கிறதுனால இதில் யார் வந்து அதிகமாக அக்சஸ் பண்ண போறாங்கன்னா ஆர்மி தான் அக்சஸ் பண்ண போறாங்க. இது யார் கையில் இருக்குன்னா ஆர்மி கையில் தான் இருக்கு. பார்டர் ரோடு ஆர்கனைசேஷன்ல யார் நிறைய பேர் ஒர்க் பண்ணுவாங்கன்னா ஆர்மியை சேர்ந்தவங்க தான் ஒர்க்கும் பண்ணுவாங்க. ஓகே, அதுக்கப்புறம் சமீபத்தில் recently virtually participated 47th Asian Summit 2025, 22nd Asian India Summit மலேசியாவில் எதை யாரால நடந்திருக்கு அப்படின்னா நரேந்திர மோடியால் நடந்திருக்கு. ஓகேவா? சமீபத்தில் மலேசியாவில் நடைபெற்ற 47வது ஆசியன் உச்சி மாநாடு 2025 மற்றும் 22வது ஆசியன் இந்திய உச்சி மாநாட்டில் இந்தியாவின் சார்பாக மெய்நிகர் முறையில் பங்கேற்றது நரேந்திர மோடி அவர்கள். ஓகேவா? ஏசியன் சமிட் நடந்திருக்கு. பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி வந்து இதில் விர்ச்சுவலாக பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாரு. 47வது ஏசியன் சமிட் 2025 எங்கே நடந்திருக்கு அப்படின்னா மலேசியாவில். ஓகே, இப்போ இதோட சமிட்டோட என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 21st century is our century அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா வந்து அதில் பேசியிருக்காங்க. இந்த உச்சி மாநாட்டில் பேசிய நரேந்திர மோடி 21வது நூற்றாண்டு நமது நூற்றாண்டு, இது இந்தியா மற்றும் ஆசியானின் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகே, ஆசியன் சமூக தொலைநோக்கு பார்வையில் இது 2045 விக்ஷித் பாரத் 2047னா அந்த தொலைநோக்கு பாதையில நாங்கள் பயணம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. விக்ஷித் பாரத் 2026 யார் இதில் ஏசியன் சமிட்ல நிற்க போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடத்த போறாங்கன்னா பிலிப்பைன்ஸு. இப்போ 2025 மலேசியா. இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ஸோ இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏசியன் சமிட்டு தென்கிழக்கு ஆசிய நாடுகள் சங்கம் அப்படின்னு பேர். இது வந்து என்ன, இது ஆகஸ்ட் 2, 8 1967 அன்று தாய்லாந்தின் பேங்காக்ல நிறுவப்பட்டது. இப்போ இதோட குறிக்கோள் என்ன அப்படின்னா ஒரு பார்வை ஒரு அடையாளம் ஒரு சமூகம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட போகுது. தென்கிழக்கு ஆசிய சங்கம் அது பொருளாதாரத்தில், கலாச்சாரத்தில் மற்றும் சமூக ஒத்துழைப்பு மேம்பாட்டிற்காக இந்த அமைப்பு ஒரு வேலை செய்து. இதோட செயலகம் எங்க இருக்கு அப்படின்னா ஆசியன் செயலகம் இந்தோனேஷியாவில் ஜக்கார்த்தாவில் அமைஞ்சிருக்கு. இதுல முதல் ஆசியன் உச்சி மாநாடு எங்க நடந்ததுன்னா 1976 இந்தோனேஷியாவின் பாலியில நடைபெற்றது. ஸோ இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் Asian map, Association of South East Asian map. யார் யார் இருக்காங்கன்னு பார்த்துக்குங்க. Myanmar, Thailand, Indonesia, Malaysia, Singapore, Cambodia, Laos, Vietnam, Philippines, Brunei, இவங்கெல்லாம் இந்த ஏசியன் சமிட்டோட சேர்ந்தவங்க. ஓகே, பார்த்துங்க. Association of South East Asian Nation. அடுத்த கொஸ்டின், சரண்டாவின் பசுமையான சால் காடுகள். ஓகே, அதாவது Supreme Court directly state government notify Saranda's lush sal forest wild life sanctuary எங்கே இருக்கு? அதாவது சரண்டாவின் பசுமையான சால் காடுகள் வனவிலங்கு சரணாலயமாக அறிவிக்க எந்த மாநிலம் அரசுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு அப்படின்னா ஜார்க்கண்ட் மாநிலத்துக்கு. ஓகேவா, சாங்சுரியா அறிவிக்க உத்தரவிட்டிருக்கு. தேசிய பசுமை தீர்ப்பாயத்தின் கீழ் மண்டல இதுல 2022 தீர்ப்பின்படி இந்த சரண்டாயான பசுமையான சால் காடுகளை வனவிலங்கு சரணாலயமாக, அதாவது வைல்ட் லைஃப் சாங்சுரியாக இதை மாற்ற சொல்லி உச்சநீதிமன்றம், அதாவது சுப்ரீம் கோர்ட்டு யாருக்கு வந்து ஜார்க்கண்ட் கவர்மெண்ட்டுக்கு ஆணையிட்டு இருக்காங்க. ஓகே, 314 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட இந்த தேசிய ஜார்க்கண்ட்ல இருக்கிற இந்த சரண்டாவின் காடு வந்து சரணாலயமாக அறிவிக்க உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்கு. பல்லுயிர் பாதுகாப்பிற்காக நீண்ட காலமாக புறக்கணிக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? என்ஜிடி உத்தரவை மீண்டும் செயல்படுத்துதல். அடுத்த கொஸ்டின், மகாராஷ்டிரா உள்ள அவுரங்காபாத் ரயில் நிலையத்தின் புதிய பெயர் என்ன? அவுரங்காபாத் ரயில் நிலையத்தோட புதிய பெயர் என்ன அப்படின்னா சாம்பஜி நகர் ரயில்வே ஸ்டேஷன், சத்ரபதி சாம்பஜி நகர். மகாராஷ்டிரால இருக்கிற அவுரங்காபாத் ரயில் நிலையத்துல சத்ரபதி சாம்பஜி நகர் ரயில் நிலையம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் மாத்திருக்காங்க. ஓகே, சாம்பஜி நகர். மகாராஷ்டிரா உள்ள அவுரங்காபாத் ரயில் நிலையத்துக்கு இந்த சிபிஎஸ்ன்னு சொல்லுவாங்க. அதிகாரப்பூர்வமாக இதை பேர் மாத்திருக்காங்க. இந்த மாற்ற திட்டத்தின் 3 ஆண்டுகளுக்கு முன்பு இதை நடத்துறதா சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. அப்புறம் தென்கிழக்கு ஆசியாவில் கால்பந்தை ஊக்குவிப்பதற்காக ஃபிஃபா எந்த புதிய பிராந்திய கால்பந்து போட்டி தொடங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து Asian Cup, FIFA Asian Cup ceremony of the Asian FIFA memorandum of understanding, அதாவது ஏசியன் ஃபிஃபா வேர்ல்டு கப். ஃபிஃபாவை எல்லா இடத்துலையும் வந்து பிரபலப்படுத்தணுங்கிறதுக்காக ஃபிஃபா ஏசியன் கப் அப்படிங்கிற ஒரு கோப்பையை வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து South Asia FIFA launch regional football tournament, அதுக்கு பேர் வந்து FIFA Asian cup. 47th Asian சமிட்ல கோலாலம்பூர் மலேசியாவில் இப்போ நடந்துச்சு. இதில் நரேந்திர மோடி அவர்கள் அதாவது விர்ச்சுவலாக, அதாவது ஃபோட்டோ வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலயமா அதில் அட்டன் பண்ணார். ஸோ அதே இதில் தான் இவங்க இதை ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த இனிஷியேட்டிவ்ஸும் memorandum of understanding between FIFA and ஏசியனுக்கு இது நடந்திருக்கு. ஓகே, அடுத்து ஒவ்வொரு ஆண்டும் உலக ஆடியோ விஷுவல் பாரம்பரிய தினம் எப்போது அனுசரிக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து 27 October. 27 October audio visual heritage world day for audio visual heritage. 27 October 25ஆம் ஆண்டுக்கான உலக ஆடியோ விஷுவல் பாரம்பரிய தினம் அக்டோபர் 27 அன்று அனுசரிக்கப்படுது. இந்த நாளை வந்து யுனெஸ்கோ மற்றும் ஆடியோ விஷுவல் காப்பக சங்கங்களின் ஒருங்கிணைப்பு கவுன்சில் இதை வந்து கூட்டு பயிற்சியின் மேல் 20 ஆண்டு நிறைவாக குறிக்கிறது. 2025ஆம் ஆண்டான கருப்பொருள் என்ன அப்படின்னா நமது பகிரப்பட்ட யுனெஸ்கோ வரலாற்றை டிஜிட்டல் மயமாக்குதல் அப்படிங்கிறதோட. ஓகே, அதுக்கப்புறம் இந்த மாதத்துக்கு உண்டான முக்கியமான நாட்கள்லாம் இதெல்லாம் இருக்கு. ஸோ இதை பார்த்து தெரிஞ்சுக்கணும்.
பின்வருவனவற்றுள் எது தென்கிழக்கு ஆசிய நாடுகள் சங்கத்தின் ஏசியன் 11வது உறுப்பினராக அதிகாரப்பூர்வமாக இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமோர் லெஸ்டே. திமோர் லெஸ்டே அப்படிங்கிறது, திமோர் லெஸ்டே அப்படிங்கிற ஒரு நாடு வந்து 11வது உறுப்பினர் நாடாக அதிகாரப்பூர்வமாக இணைஞ்சிருக்காங்க. இது வரைக்கும் யார் யார் இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா லாவோஸ், சிங்கப்பூர், கம்போடியா, அப்புறம் வந்து வியட்நாம், அப்புறம் தாய்லாந்து, இந்தோனேஷியா, பிலிப்பைன்ஸு, இது போன்ற நாடுகள் இருந்துகிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு மேப்பில் கூட பார்த்தோம் இல்லையா, அந்த மேப்புக்கு மாரி இப்போ 11வது நாடாக யார் இருக்காங்க அப்படின்னா திமோர் லெஸ்டே அப்படிங்கிற ஒரு நாடு 11வது நாடாக இந்த ஏசியன் நாடோட கூட்டமைப்பில் கலந்துருக்காங்க. ஏசியன் சமிட்ல திமோர் லெஸ்டே தென்கிழக்கு ஆசிய நாடுகள் சங்கத்தின் 11வது உறுப்பினராக இந்த நாடு திமோர் லெஸ்டே கலந்திருக்கு. மலேசியா கோலாலம்பூர்ல நடைபெற்ற 47வது ஏசியன் உச்சி மாநாட்டின் போது இந்த உறுப்பினர் ஆவது உறுதி செய்யப்பட்டிருக்கு. திமோர் லெஸ்டேவின் பிரதமர் சனானா குஸ்மாவோ அப்படிங்கிறவர். 1999இல் கம்போடியா இணைந்ததிலிருந்து ஆசியனின் முதல் விரிவாக்கம் இதுதான். ஓகே, 10வது நாடா 1999ல நடந்திருக்கு. ஆசியா எப்போது 1996ல தாய்லாந்தின் பாங்காக்ல நிறுவப்பட்டிருக்கு. ஸோ இதுல யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னா Indonesia, Malaysia, Philippines, Singapore, Thailand ஆகிய நாடுகள் ஆசியன் பிரகடனத்தில் கையெழுத்திட்டதன் மூலம் இது நிறுவப்பட்டிருக்கு. ஓகே, ஸோ இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ எதாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸோட அக்டோபர் 29 கரண்ட் அஃபேர்ஸோட வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
CentumAPP. You dare to dream, we care to accomplish.